ஸோ காய்ஸ், நம்ம இப்போ வந்து அந்த இடத்துக்கு போகிறோம். ஸோ சில சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்த இடங்களை வந்து எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னு சொன்னாக்கா அமானுஷ்ய சக்திகள் இருக்கிறதாகவும் வந்து நிறைய பேர் கூறுற இடம் தான் இது. ஸோ வந்து நம்ம இப்போ வந்து அந்த இடத்த ரீச் ஆகுறதுக்கு நம்ம கொஞ்சம் தூரம் போகணும் காய்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த இடமே வந்து அமைதியா இருக்கு. அமைதியான இடத்துல வந்து நம்மளும் பயணிக்கிறோம்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப நாள் ஆசை ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி. சில சில விஷயங்கள், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து நம்மளோட மக்கள், அதாவது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரிவிக்கிறதுல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரியான பிளேஸ் வந்து இதை மாதிரியான இடங்கள் வந்து ரொம்ப தெருவில் வந்து எல்லாரும் கண்ணில் படுறதில்லை. ஸோ காய்ஸ், பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த மர்மமான இடத்துக்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். ஹலோ காய்ஸ், நான் தான் உங்களை SRFM 007. So நம்ம அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? சரியா? ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடிக்க பாருங்கள், அதான் அந்த இடம். ஸோ வந்து நம்ம இடத்துக்கிட்ட போவோம்ல, அமானுஷ்யமான இடங்கள் தான் இது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது கொஞ்சம் பயங்கரம் தான். ஸோ வாங்க போவோம். அந்த இடத்துக்கிட்ட தான் போகிறேன் நான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்துலாம் போய்த்துட்டேன். ஸோ இதுக்கும் கொஞ்சம் பயம்தான். ஸோ இருந்தாலும் சொல்லிக்கல தானே. ஸோ கிட்ட வந்துட்டேன். என்னால் ஹெல்மெட்டோட ஏஜென்சி பார்க்க வேணாம். ஸோ கொஞ்சம் சேஃப்டி தான். ஸோ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து இந்த பழங்காலத்து அம்மி, ஓகேவா? இதில் வந்து குளவி வந்து எல்லாரும் சொல்கிறாங்க வந்து இந்த இதுக்கு மேலே வச்சு அரைப்பாங்க தானே, அது வந்து தங்கத்தில் இருக்கிறதாகவும் வந்து இந்த குளத்துக்குள்ள தான் இருக்கான்னு சொல்லி பழங்காலத்தாக்கள் சொல்கிறாங்க. ஸோ பாருங்க அந்த குளத்தை, இதுதான் அது. ஸோ வந்து பார்த்துட்டீங்கன்னு சொன்னாக்கா அமானுஷ்யமான சக்திகள் வந்து இருக்கா இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க தான். ஸோ வந்து அது பொய் அம்மையான்னு சொல்லி தெரியாது. ஸோ உங்களுக்கு நிற்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஸோ வந்து பார்த்துட்டீங்க. ஸோ வந்து சில சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா?
ஸோ இந்த கிராமத்து நபர்கள் வந்து சொல்கிற கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து இரவில் வந்து அமானுஷ்ய சக்திகள் நடமாடுவதாகவும் தெரிவிக்கிறாங்க. சில நபர்கள் இரவில் அமானுஷ்ய சக்திகளை கண்டு பயந்து நடுங்கியதாகவும் தெரிவிக்கிறாங்க. இவ்வாறு அச்சப்படுத்தும் இடத்திலிருந்த மர்மம் என்ன? முந்தைய காலத்தில் வாழ்ந்த மன்னர்களால் உருவமைக்கப்பட்டது தான் இந்த அம்மியும் குளவியும். ஸோ இந்த அம்மி இவ்விடத்தில் வந்து செதுக்கப்பட்டு மன்னர்கள் வந்து இதை வந்து பராமரித்ததாகவும் கூறுறாங்க. ஸோ இதில் வந்து குளவியை வந்து தங்கத்தால் வடிவமைத்து குளத்தில் அதை பதுக்கப்பட்டதாகவும் பல அமானுஷ்ய சக்திகளை வைத்து பாதுகாப்பதாகவும் சில மக்கள்கள் கூறுகிறாங்க. இவ்வாறு அமைக்கப்பட்ட தங்கத்தின் வடிவமான குளவியை இவ்வாறு தண்ணீருக்கு அடியில் வைத்து பராமரித்ததாக தகவல் வருகிறது. சில மர்மமான நபர்கள் வந்து இந்த குளவியை மீட்டெடுப்பதற்கு முயற்சி செய்து போலீசாரால் கைது செய்யப்பட்டும் இருக்கிறாங்க. போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கியதாகவும் பொதுமக்கள் அறிய தருகிறாங்க. இவ்வாறான அற்புதமான பொருட்கள் வந்து நம்ம நாட்டுக்கு சொந்தமானது. இவ்வாறான குற்றச்செயல்களில் நம்ம ஈடுபடாமல் இருப்பது மிக நன்றுதான். பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வாழ்க்கையை தொலைப்பது தவறு. ஸோ காய்ஸ், நம்ம வந்து சில விஷயங்களை வந்து அறிந்து நம்ம பண ஆசையினால் சில தவறுகளை செய்கிறோம். ஸோ அந்த தவறுகளை வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஓகே செல்லங்களா, நான் வந்து இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இந்த இடம் அமைந்திருக்கிற மாதிரி நான் காட்டுறேன். ஸோ அந்த இருக்கிறது பாருங்கள், இதுதான் வந்து அந்த குளம். ஸோ வந்து இந்த குளம் வந்து மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ தண்ணி நிரம்பி இந்த பாதையிலிருந்து வெளியேறுவதாக சில நபர்கள் கூறியிருக்காங்க. நானும் என் கண்ணாலும் பார்த்துருக்கேன். ஸோ வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். ஸோ thank you for watch. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி விடுங்க.